அனைவருக்கும் வணக்கம். ஓராண்டு கலை படிப்பு படித்து இன்று சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பால்ராஜ்.
நான் தான் சார்.
வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Manthirikumar, Manthirikumar.
Sir, அப்படி யாரும் இல்லையா சார்?
இல்லையே சார்.
மந்திரிகுமார் யாரும் இல்லையா?
மந்திரிகுமார் இங்க கிடையாது sir.
Sir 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 sir, நான் தான் சார்.
ஏய், உன் பேர் குமார் தானடா?
அண்ணே, அதாவது குமார்னு வீட்டில் தான் செல்லமாக கூப்பிடுவாங்க. ஆனால் அப்பா அம்மா வச்ச பேர் என் பேர் மந்திரிகுமார்.
ஏ, இங்கே வாடா. இவங்க பார்த்தீங்களா, இவர் பேர் முழு பேர் மந்திரிகுமார். ஆனால் வீட்டில் செல்லமாக குமாரு குமாருன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் அப்படியே வச்சிடுறது. ஒரு முக்கியமான சான்றிதழ், ஒரு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குற இடங்கள்ல உங்கள் ஆதார் கார்டில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரை சரியாக கொடுங்க. ஏன்னா ஒரு எழுத்து மாறினாலும் உங்கள் தலையெழுத்தே மாறிடும். இனிமேல் செல்லமாக பேர் கூப்பிட்டாங்க, புனை பேர் வச்சு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அதை மறந்து அப்படியே பேரை கொடுத்துடக்கூடாது. இனிமேல் உங்கள் யார் கூப்பிட்டவங்க எப்படி கூப்பிடணும்?
மந்திரிகுமார்.
எப்படி கூப்பிடணும்?
மந்திரிகுமார்.
எப்படி கூப்பிடணும்?
மந்திரிகுமார்.
தயவு செய்து பெயர்களை கவனமாக முழு பெயர்களை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். கலைஞர்களே, இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது, எல்லோருக்குமானது. கலையும் கல்வியும் சகா.